நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தோழர் திருமிகு தீரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் தீரன்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் 13 நாட்கள் நடந்து முடிஞ்சுது. காவல்துறையினால பல பேர் கைது செய்யப்பட்டாங்க, கொண்டு செல்லப்பட்டாங்க. இப்போ அந்த போராட்டத்தினுடைய நிலைதான் என்ன?
13 நாள், ஆகஸ்ட் 1லேருந்து 13 நாள் வரைக்கும் அந்த மக்கள் போர்க்குணத்தோடு போராடினாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்னென்னா, பணி நிரந்தரம் செய்யணும், பணி நிரந்தரம் செஞ்சு எங்களுடைய அரசு ஊழியராக நாங்கள் மாற்றணும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை. அதுக்காக தான் போராடினாங்க. ஆனால் அமைதியாக எந்த இடையூறு இல்லாமல் போக்குவரத்துக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி எந்த இடையூறு இல்லாமல் போராடின்னு வந்த அந்த மக்களை திட்டமிட்டு அந்த இடத்த விட்டு அகற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக போலீஸை வந்து குவிச்சு ஒரு அந்த இடத்த வந்து ஒரு பதட்ட சூழலை உருவாக்கி நைட்டு 12 மணி அப்படி வந்து அரெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லோரும் மாணவரே அடிக்கிறாங்க. எல்லோருடைய அடித்து கை கால்லாம் வந்து கிழிக்கப்பட்டிருக்குது, மண்டை உடையப்பட்டிருக்குது. எல்லாரையுமே வந்து நைட்டு அந்த கைதானதில் நானும் ஒருத்தர், நம்மளது அமைப்பு சார்ந்த தோழர்களும் வந்து கைதானாங்க. கிட்டத்தட்ட 12 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் பஸ்ஸிலே தான் சுற்றுறாங்க. நைட்டு ஃபுல்லாக சுற்றி கிட்டத்தட்ட 10 இடத்துல வந்து அடைக்கப்பட்டோம். 10 இடமா பிரிக்கப்பட்டு அந்த மக்களை வந்து அடைச்சி நேற்று இரவு 7 மணிக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. 4 மணிக்கு கோர்ட்டோட உத்தரவு, எல்லாரையும் கைது, உங்களை யார் கைது செய்ய சொன்னது அப்படின்னு கோர்ட்டு உத்தரவு, எல்லாரையும் ரிலீஸ் பண்ணணும் 1 மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு சொன்னதும் 7 மணிக்கு தான் எங்களை ரிலீஸ் பண்ணாங்க. என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆர்டர் வரல அப்படின்னு சொல்லிட்டு மிக கொடூரமான முறையில் தான் இந்த மக்களை போராடின வந்த மக்களை, தன்னோட உரிமைக்காக போராடின மக்களை வந்து திமுக அரசும் இந்த காவல்துறையும் வந்து அடக்கி ஒடுக்குனது அப்படின்றத வந்து பார்த்தோம். ஆனால் என்ன இந்த அடுத்த கட்டமாக என்னென்னா, அந்த தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் பாரதி தோழர் சொல்லும்போது இந்த போராட்டம் தொடரும், நம்ம கோரிக்கை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும், அது அடுத்த கட்டத்துக்கு எப்படி பண்ணலான்றதை உங்களுக்கான வழிகாட்டுதல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று இரவு 7 மணிக்கு வந்து கிளம்பும் போது எங்களுக்கு வந்து சொன்னது.
திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தங்கம் தென்னரசு அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்விக்கு உதவித்தொகை கொடுக்குவதாக சொல்கிறாங்க. அதே சமயம் மருத்துவ காப்பீடின் மூலமாக அவர்களுக்கு பணம் வழங்கப்படுவதாகவும், தூய்மை பணியாளர்கள் இறந்து போனார்கள் என்றால் அவர்களுக்கு நிவாரணமாக 10 லட்சம் ஒதுக்கப் போவதாகவும், அதே சமயம் தூய்மை பணியாளர்கள் சுயதொழில் தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு 3 லட்சம் வரை அரசு வந்து அவங்களுக்கு உதவியாக கொடுத்து உதவும்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல முடிவு தானே? ஏன் இது நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
அந்த மக்கள் கேட்பது என்ன? அந்த மக்கள் கேட்பது பணி நிரந்தரம். நாங்கள் மாதம் 23,000 சம்பளம் வாங்குகிறோம். இந்த சம்பளத்துக்காக நாங்கள் பல கட்ட போராட்டம் நடத்திருக்கிறோம். இது எடுத்த உடனே கொடுக்கல. குறைந்தபட்ச சம்பளத்துலேருந்து நாங்கள் போராடி போராடி இன்றைக்கி வந்து எங்களோட உரிமை பெற்று நாங்கள் 23,000 சம்பளம் வாங்குறோம். நாங்கள் கேட்பது பணி நிரந்தரம். அதை பண்ணி கொடு. நீங்கள் ஒரு அரசு ஊழியராக இருந்தீங்கனாலே இது ஆட்டோமேட்டிக்காக இந்த சலுகை எல்லாமே வருங்க உங்களுக்கு. இது தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அரசு ஊழியராக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல போய் நீங்கள் லோன் கேட்குறீங்க, நான் தொழில் தொடங்குறது லோன் கேட்குறேன்னா கொடுக்கணும். அது அரசு ஊழியருக்கான எல்லா அரசு ஊழியருக்கும் அப்படி ஒரு இது இருக்குதுல்ல. இதோ ஸ்பெசிஃபிக்காக இவங்களுக்கு மட்டும் கிடையாது.
பணி நிரந்தரம் ஏன் பண்ண மாட்டேங்கன்றது தான் கேள்வி. அந்த மக்களுடைய கோரிக்கை என்ன? என்னை பணி நிரந்தரம் பண்ணு, என்னை கான்ட்ராக்ட் மையத்துக்கிட்ட கொடுக்காத, என்னை ஒரு கான்ட்ராக்ட் நிறுவனத்துக்கு கூட கொத்தடிமை, நவீன கொத்தடிமை வேலை செய்யக்கூடாதுன்றது அந்த மக்களுடைய கோரிக்கை. அப்போ அதுதானே செய்யணும். நீங்கள் அதை செய்யாமல் இதெல்லாம் செய்கிறது வந்து என்னன்னா திசை மாற்றுறது, மடை மாற்றுறது தான். நான் வந்து தொழிலாளர் துப்புரவு பணியாளர்களோட ஆதரவானவன் தான் நான் அப்படின்றது சும்மா பொய்யாவனும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்வது.
கைவிட மாட்டாங்கன்னு முதல்வர் சொல்றாரு இல்லைங்களா?
கைவிட மாட்டேன். அப்போ பணி நிரந்தரம் பண்ணணும்ல. கைவிட மாட்டேன்னா என்ன கைவிட மாட்டீங்க? பணி நிரந்தரம் தானே பண்ணணும். பணி நிரந்தரம் பண்ணுங்க, அப்போ நாங்கள் கைவிட மாட்டீங்கன்னு நம்புகிறோம். அந்த மக்கள் அதுதான் சொல்கிறாங்க, எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க. பணி நிரந்தரம் பண்ணல ஒரு அரசு ஊழியருக்கான எல்லா இதுவும் இப்போ வந்து இவங்க வெளியிட்டிருக்கிற அந்த அறிவிப்பு கூட ஒரு அரசு ஊழியருக்கு இயல்பாக கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகை தான் அது. அப்போ அரசு ஊழியராக ஆக்கு, பணி நிரந்தரம் செய், எங்களை வந்து கான்ட்ராக்டர் கொடுக்காதுன்றது அந்த மக்களுடைய கோரிக்கை. அதை நிறைவேற்றுவதற்கு திமுக அரசு ஏன் தயங்குது? திமுக அரசுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தான் கேள்வி.
ஆனா திமுக அரசு பண்ணக்கூடிய அதே விஷயத்த மக்கள் வரவேற்கிறாங்க, அதே சமயம் தூய்மை பணியாளர்கள் வரவேற்கிறாங்க, நன்றி முதல்வருக்கு நன்றி சொல்லுவோம்னு சொல்லி முழக்கமும் பண்றாங்க. அப்படிங்கிறப்போ அது நீங்க ஏன் மடைமாற்ற வேலையை செய்றீங்க?
போராடுற மக்கள் தூய்மை பணியாளர்கள் இல்லையா? இப்போ வந்து 20-200 பேர்கிட்ட வந்து பேரணி போகிறாங்க, முதல்வருக்கு நன்றி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ போராடணுங்க யார்? போராடணும் துப்புரவு பணியாளர் கிடையாது. இப்போ இன்னைக்கு பேரணி போனோம்னா துப்பு. இது வந்து அயோக்கியத்தனமான சொல்கிறேன். இதே நடவடிக்கை திமுக அரசு எங்கே பண்ணிச்சுன்னா, மேல்மா சிப்காட்டில் வந்து சிப்காட்டை எதிர்த்து அந்த மக்கள் போராடும் பொழுது திமுக ஆதரவாக வந்து காசு கொடுத்து அவங்க ஒரு கூட்டத்தை வந்து இறக்குனாங்க. நான் இவங்க காசு கொடுத்து இறக்குனாங்கன்னு சொல்ல வரல. அப்படிதான் இது வந்து திசை திருப்புவதற்காக இது பண்ண வேண்டிய ஒரு பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்போ போராடின மக்கள் யார்? அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? கிட்டத்தட்ட 2000 பேர் போராடினாங்க. ஜோன் 5க்கு உட்பட்ட தொழிலாளர்களும் 6க்கு உட்பட்ட தொழிலாளர்களும். இவங்களுக்கு என்ன, இவங்க யார்? இவங்க தூய்மை பணியாளர் கிடையாது. இவங்க இந்த மாநகராட்சியை உழைக்கலை. இந்த மாநகராட்சி கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக வந்து உழைச்சின்னு இருக்காங்க. அவங்க இன்ஃபெக்ஷன் ஆகிடுது, கையில் இன்ஃபெக்ஷன், பல பேருக்கு பல நோய் வந்து ஏற்பட்டிருக்குது. அப்போ இவங்களாம் யார்? இவங்க தூய்மை பணியாளர் கிடையாதா? இவங்களுக்கு வந்து அரசு பொறுப்பு கிடையாதா? இதை ஏன் பண்ண மாட்டீங்க? இதை பண்ணுங்க. நீங்கள் சும்மா வந்து வெளியே வந்து நான் வந்து உங்களுக்கானவன் தான், நான் தூய்மை பணிக்கானவன் தான் காட்டுறதுக்கான பல வேலைகள் நீங்கள் செய்யாதீங்க. அதெல்லாம் வந்து அம்பலப்பட்டு இதெல்லாம் வந்து நம்புறதுக்கு வந்து மக்கள் தயாராக இல்லை. அப்படி அது ஒருத்தன் நம்புறான் அப்படின்னா அவனுடைய அரசியல் புரிதல் அவ்வளோதான், அவனுடைய இது அவ்வளோதான் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் மக்கள் நம்ப தயாராக இல்லை, மாணவர் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. உங்களுடைய அப்பட்டமான அயோக்கியத்தனமான இந்த செயலை வந்து நாங்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு தான் சொல்கிறோம்.
சரி, போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அந்த போராட்டத்தை வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம்ல நடத்திக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கீடு பண்றாங்க அப்படின்னா அதை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க நீங்க?
கோர்ட்டு ஒதுக்கலையே, இடம் ஒதுக்கலையே. என்ன சொன்னாங்க? இடத்த காலி பண்ண சொன்னாங்க. இவங்க வந்து ஸ்டேடியம் அண்ண போகலான்னு சொன்னாங்க. அந்த மக்கள் வேலை செய்கிறது சென்னை மாநகராட்சி. தொழிலாளர் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வேலை செய்கிற இடத்துல தொழிலாளர்கள் போராடலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. உள்ளே போராட நீங்கள் அனுமதி கொடுக்கல, அதனால் அந்த காம்பவுண்ட் சுவர் வெளியே உட்காந்து போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு தான் இருக்குது. அப்போ ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பொது மக்களுக்கு வந்து இடையூறாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வழக்கு தொடுக்குறாங்க. தீர்ப்பு கொடுத்த உயர்நீதிமன்றம் என்ன சொன்னிச்சுன்னா, இடத்த மாற்றிக்கணும், உங்களுக்கு கொடுக்குற இடத்துல தான் மாற்றிக்கணும்னா இடம் கொடுக்கல, இடம் எந்த இடம் கொடுக்குதுலையே, அந்த மக்கள் போராடினாங்க. நீங்கள் மாலையே வந்து அவங்கள கைது செய்கிறதா வந்தீங்க, 13ஆம் தேதி. ஆனால் வந்து ஜனநாயக சக்திகள் மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், உங்களால் நெருக்கடி ஆச்சு, உங்களால் பண்ண முடியல, பின்வாங்க நீங்கள். அப்போ எல்லாரும் கொஞ்சம் பாதி பேர் வீட்டுக்கு போனோடனே நைட் இரவு 1 மணிக்கு வந்து கைது பண்ணுறதுன்றது எவ்வளோ அயோக்கியத்தனமான நடவடிக்கை. இப்போது கோர்ட்டு என்ன சொல், நேற்று வந்து என்ன கோர்ட்டு சொல்லிச்சு, உங்களை வந்து அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்த சொன்னாங்க, அவங்க யார் கைது செய்ய சொன்னான்னு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? சட்டவிரோதமாக வந்து அந்த மக்களை வந்து மிக கொடுமையான முறையில் வந்து அடக்கி ஒடுக்கி தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பெண் தொழிலாளர்களை வந்து மார்பகங்கள் கை வச்சு வந்து அமுக்கிறது, அவங்கள வந்து அடிக்கிறது, புடையை வந்து கிழிக்கிறது, ட்ரெஸ்ஸை கிழிக்கிறது இப்படின்ற கேவலமான செயல்லாம் இந்த திமுக அரசு காவல்துறை வச்சு செஞ்சுருக்கு. அந்த மக்கள் அவ்வளோ சாபம் விடுறாங்க இந்த திமுக அரசுக்கு. நம்பி ஓட்டு போட்டோம், இன்னைக்கு வந்து எங்களை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றுவதற்கு என்ன உங்களுக்கு தயக்கம்? அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்காக நீங்கள் என்ன ஒன்றா செய்வீங்களா? அப்போ எங்களை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஓட்டுக்காக மட்டும் தான் பயன்படுத்துறீங்க, மற்றபடி எங்களுடைய வாழ்நிலையை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. ஏதோ ஒரு கார்ப்பரேட் முதலாளிக்காக தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக அந்த மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சரி, நான் இப்படி கேட்குறேன். என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் 10-11 ஜோனுகளை எல்லாத்தையுமே தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அதனுடைய கண்டினியூஷனாக தான் இந்த 2 ஜோனை வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கடந்த காலத்தில் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அது இப்போ ஃபாலோ பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் திமுக அரசு இருக்காங்கன்ற பார்க்கலாம் இல்லைங்களா?
அப்படிலாம் கிடையாதே. இப்போ கடந்த காலத்தில் அதிமுக அரசுல வந்து 10 ஜோனை வந்து தனியார்மயப்படுத்தினாங்கன்னா அதை எதிர்த்து போராடும் போது மக்களுக்கு துணையாக நின்றது யாரு? மக்கள் இவங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லிட்டு மாநகராட்சி கடிதம் எழுதுனது யாரு? mkstalin முதலமைச்சர் தானே எழுதினாரு. 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2021ஆம் ஆண்டு எழுதினார்ல, இவங்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொன்னார். இவரோட தேர்தல் வாக்குறுதியில் 285 என்ன சொல்றாரு? நீங்கள் வந்து சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் இதெல்லாம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம்னு சொல்றாரு. ஏன் செய்யலை? நீங்கள் தானே சொன்னீங்க நான் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வேன், துப்புரவு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வேன்னு சொல்லிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க. சம்பள உயர்வு பண்ணுவோம் நீங்கள் தானே சொன்னீங்க. அந்த மக்கள் அதை தான் கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டீங்க? மாறா வந்து சேகர்பாபு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அப்படி தேர்தல் வாக்குறுதி கொடுக்கல அப்படின்னு அப்பட்டமாக வந்து பொய் சொல்கிறாரு. இது இந்த மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிட்டாங்க, திமுக அரசு அம்பலப்பட்டுருச்சு, திமுக அரசு வந்து இந்த மக்களுக்கு விரோதமாக செயல்படுது அப்படின்றதான் அந்த மக்கள் வந்து எங்ககிட்ட சொல்கிறாங்க. நாங்களும் அந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறோம்.
சரி, இது சார்ந்த அமைச்சர் வந்து 4 முறை வந்து மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்றாரு அவரு.
பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? இந்த மக்களுடைய கோரிக்கையை அவங்க கன்சிடரே பண்ணல, அவங்களோட வலியை வந்து கன்சிடரே பண்ணல. அவங்க அவங்களுடைய கொள்கையிலே உறுதியாக இருக்கிறாங்க. அந்த என்ன கொள்கை? அரசோட கொள்கைன்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு சொல்கிறாரு. இது வந்து அரசோட கொள்கை. எது? கான்ட்ராக்ட் மயம், தனியார் மயப்படுத்துவது அரசோட கொள்கை. அப்போ
இப்ப தனியார் கொடுக்க வேண்டியது வந்து அவங்களுடைய கொள்கை முடிவுன்னு தானே சொல்றாங்க. இதுல என்ன
இந்த மக்களை பணி நிரந்தரம் பண்ணணும்னு யாருங்க சொன்னது? மக்களுங்க. இவங்க இந்த மாநகராட்சிக்கு கடந்த 10-15 வருஷமாக உழைச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, வருஷத்துக்கு 300, மாதத்துக்கு 300 ரூபாய் நாங்கள் எங்கள் சொந்த காசை போட்டு நாங்கள் தொடப்பு வாங்குவோம், தொடப்பு வாங்கி நாங்கள் எங்கே பெருக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட வாங்கி தராது இந்த மாநகராட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் தங்களோட சொந்த காசை போட்டு கூட பணி செஞ்சு உழைச்சி அந்த மக்களை பணி நிரந்தரம் செய்கிறதுக்கு நாங்கள் ஓட்டு போடுங்க, எங்களை தேர்ந்தெடுங்க, நாங்கள் வந்தால் உங்களை பணி நிரந்தரம் பண்ண சொன்னீங்க. அதுதான் அந்த மக்கள் கேட்குறாங்க. இப்போ வந்து அரசோட கொள்கை தனியார் மயம்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ இந்த மக்கள் யார்? நீங்கள் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு வந்து உறுதுணையாக நிற்கிறீங்க, ராம்கேன்ற நிறுவனத்துக்கு. இந்த மக்களுக்கு யார் உறுதுணையாக நிற்கணும்? இந்த மக்களுக்கான அனைத்து அத்தாரிட்டி பர்சனும் இந்த தமிழ்நாடு அரசு தான், திமுக அரசு தான். அதுக்கான பதில் சொல்லி ஆகணும், அவங்க பணி நிரந்தரம் பண்ணியே ஆகணும். அதுதான் அந்த மக்கள் வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க. அந்த மக்களுக்கு எப்பவுமே நாங்கள் துணை நிற்போம், நாங்களும் அந்த மக்களோடு சேர்ந்து போராடி தான் இருக்க போகிறோம், போராடுவோம்.
இப்போ இந்த போராட்டம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் இருக்குதா, இல்ல போராட்டம் அதோட கலைஞ்சு போறது இதே முதல்வர் சொல்றதே ஏத்துக்கும்படியாக இருக்குதா?
அப்படிலாம் இல்லை. அந்த அந்த மக்களை அந்த தொழிற்சங்க தலைவர் தோழர் பாரதி வழக்குரைஞர் அவர் வந்து சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, போராட்டம் தொடரும், அந்த மக்களும் போராட்டம் தொடரும், நம்ம விடக்கூடாது, நம்மளுடைய உரிமை இது, நம்மையா விடணும், தொடர்ந்து போராடுவோம். இப்போ வந்து எந்த அரசு வந்து எங்கே வந்து இடம் கொடுக்குதோ அந்த இடத்துல உட்காந்து நாங்கள் போராடுவோம். போராட்டத்துக்கு இடம் கொடுத்தா அந்த இடத்துல உட்காந்து போராடுவோம், போராட்டம் தொடரும், அதுக்கான அறிவிப்பு உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. போராட்டம் தொடரும், அவங்க பணி நிரந்தரம் பண்ண வரைக்கும் போராட்டம் தொடரும்ன்றது தான் முடிவு.
இப்போ இந்த போராட்டத்துல பங்கெடுத்துக்கிட்ட வளர்மதி அப்புறம் நிலவுமொழி இவங்க ரெண்டு பேருமே இப்போ எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க?
இப்போ அவங்க வந்து அவங்களும் கொடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லாருமே தாக்கப்பட்டாங்க. அதில் வந்து தோழர்கள் வந்து தாக்கப்பட்டு அவங்களை இரவு முழுக்க வந்து காரில் வச்சு அடிச்சுது, அவங்கள வந்து கிட்டத்தட்ட வந்து இரவு முழுக்க அடிச்சிருக்கிறாங்க, ரொம்ப வந்து காயப்பட்டிருக்கிறாங்க, கையெல்லாம் வந்து உடஞ்சுதான் வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இப்போதைக்கு வெளியே வந்துட்டாங்க அப்படின்றத வந்து அந்த தகவல் மட்டும் தான் வந்துச்சு. மற்றபடி அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்றது வந்து தெரியல, போய் இனிமேல் கேட்டால் தான் தெரியும்.
அதாவது காவல்துறை வந்து தேடி தேடி வந்து அடைச்சதுன்னு சொல்றாங்களா?
காவல்துறை ஸ்பெசிஃபிக்காக வந்து அந்த போராட்டத்தில் யாரெல்லாம் வந்து தலைமை தாங்குறாங்களோ அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணாங்க. இப்போ வந்து பல தோழர்கள் வந்து முன்னணியான தோழர்கள் எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ணதாக இருக்கட்டும். இப்போ வந்து அந்த வழக்குரைஞர் தோழர் பாரதி அவருடைய சட்டையை வந்து அடித்து கிழிச்சிட்டாங்க, அவருடைய பட்டனுக்கிட்டலாம் கிழிஞ்சிச்சு. ஒரு தொழிற்சங்க தலைவருக்கே அதுதான் நிலைமை. அப்படி தான் வந்து கண்ணு மண்ணு தெரியாமல் காவல்துறை வந்து மக்களை கையாண்டது, தலைமை தாங்குநரையும் அப்படி கையாண்டது அப்படின்றது தான். ரொம்ப கொடூரமான முறை தான், சட்டவிரோதமாக வந்து எல்லாமே நடந்தது அப்படின்றது தான். கோர்ட்டு உத்தரவே வந்து என்னென்னா அவங்கள அப்புறப்படுத்துங்க, அவ்வளோதான். அவங்கள யாரும் கைது செஞ்சு ஒரு மண்டபத்தில் அடைக்க சொல்லல. அதுவும் 10 மண்டபத்தில் எல்லா கதவையும் பூட்டி வச்சுட்டு சோறு தண்ணி கொடுக்காம வந்து பல இடத்துலலாம் வந்து சோறு தண்ணி கொடுக்காம அந்த மக்களை வந்து அடித்து தான் வச்சுருக்குறாங்க. அப்படி தான் வச்சுருந்தாங்க.
இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து தனியார் கொடுக்க போகக்கூடிய அந்த நிறுவனம் ராம்கி நிறுவனத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக ஒரு எதிர்குரல்கள் பதிவிட்டுட்டு வரதை நம்ம பார்க்குறோம். அந்த ராம்கி நிறுவனம் பல இடங்கள்ல ஊழல் செய்திருக்கிறதாக சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மைதான். அது வந்து பல இடத்துல வந்து உலக வங்கியே வந்து அது வந்து 10 வருஷத்துக்கிட்ட வந்து பேன் பண்ணி தான் வந்து சொல்லப்படுது. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து அவங்க ஒரு வந்து 2012ல நம்ம சம்திங் அப்போ வந்து டெண்டர் எடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமாக வந்து அங்கே சில முறைகேடுகள் நடந்திருக்குது. உயர்நீதிமன்றமும் அதுக்கு வந்து தடை வச்சிருக்குது. இது வந்து இந்த நிறுவனம் வந்து சரியில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அது பல்வேறு நில மோசடியிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க கர்நாடகாவில் வந்து அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு மோசடியான ஒரு நிறுவனம் தான். பல மாநிலங்களில் பேன் செய்யப்பட்டிருக்குது, தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு நிறுவனம் அது. அந்த நிறுவனத்துக்கு தான் வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக நின்று ஒரு கொள்ளைக்கார ஒரு மோசடியான நிறுவனத்துக்கு சாதகமாக நின்று உங்களை நம்பி உங்களை முதலமைச்சராக்கின, உங்களை வந்து அமைச்சராக்கின இந்த மக்களை வந்து கழி கழுவி விடுறது எந்த விதத்துலையும் சரி கிடையாது. இது சரியான அணுகுமுறையும் கிடையாது. திமுக அரசு மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறது.
ம். இல்ல, அது அவங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம் இல்லைங்களா? அரசுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம் இல்லைங்களா?
உலகத்துக்கே தெரியுதுங்க, சாதாரண பொதுமக்கள் கூட தெரியுது ராம்கி நிறுவனம் வந்து ஒரு மோசடி நிறுவனம்னு சொல்லிட்டு. அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக நின்று நாங்கள் வந்து ஒப்பந்தம் போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன? அவங்களுடைய இப்போ ஏங்க, இப்போ ராம்கி நிறுவனத்துக்கு போனால் சம்பளம் 15லேருந்து 16,000 தான் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ 23,000 வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 6,000 7,000 அடி வாங்குது. சரிங்களா? 7,000 அடி வாங்குதுன்னா ஒரு வருஷம் மொத்தம் வந்து 2,000 தொழிலாளர்னு வச்சுங்களேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1.4 கோடி வந்து அந்த ராம்கி நிறுவனத்துக்கு போகுது. இது எப்படி ஒத்துக்க முடியும்? இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ 15,000 16,000 சம்பளம் வாங்குறாங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு 10,000 வாடகை இல்லாமல் எந்த வீடும் இன்றைக்கி சென்னையில் கிடையாது. வாடகை கொடுக்கணும், புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கணும், அவங்க மருத்துவ செலவு பார்க்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா அவங்க செய்கிற தொழில் அப்படி தான், எந்த பாதுகாப்பும் இல்லை. மாநகராட்சி என்ன சொல்லுது, நீங்கள் வந்து ராம்கி நிறுவனத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் கொடுக்கப்படும் சொல்லுது, கை க்ளோஸ் கொடுக்கப்படும் சொல்லுது. நீங்கள் கொடுங்க, அதை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க? இத்தனை நாள் அப்போ கொடுக்கலன்றதை மாநகராட்சி ஒத்துக்குது. இதை விட வேறு அசிங்கமான ஒரு கேவலமான ஒரு அசிங்கப்படுற ஒரு செயல் வேறு எதுவுமே கிடையாது. அப்படி அந்த மக்கள் படி வந்து பாதுகாப்பு இல்லாமல் பணி செஞ்சு அவங்களுடைய கையெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது. அந்த மருத்துவ செலவுலாம் பார்க்கணும். எல்லாத்தையும் எப்படி ஒரு 15,000 16,000க்குள்ளே ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ண முடியும்? இதான் இந்த அரசு யோசிக்கக்கூடாது, யோசிக்காதா? இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் எப்படி வந்து சஸ்டெயின் பண்ண முடியும்? அதுதான் அந்த மக்கள் போராடுறாங்க. எங்களுக்கு 23,000 சம்பளம் வேணும், எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுதான் அந்த மக்களுடைய கோரிக்கை. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? காவல்துறை வந்து உதாரணத்துக்கு எங்களுடைய புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி தோழர்களை நாங்கள் கைதானோம். கிட்டத்தட்ட 6 பேர் கைதானோம். 6 பேர் வீட்டுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. 6 பேர் அந்த அட்ரஸ் வாங்குறாங்க, எல்லாருடைய அட்ரஸும் வாங்கினாங்க. அந்த அட்ரஸுக்கு உட்பட்டு இப்போ என்னுடைய வீடு வந்து ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த ஜோனுக்கு உட்பட்ட காவல் நிலையத்துக்கு ஃபோன் வருது எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்கு ஃபோன் போகுது, மிரட்டுறாங்க. வந்து நாங்கள் ஒரு தகவலுக்காக ஃபோன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு என்னோடய டீட்டெயிலாம் வாங்குறாங்க.
என்னன்னு மிரட்டுறாங்க?
என்னோட டீட்டெயில் வாங்கி இவங்க மாரி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு உன் பையன் இந்த மாதிரி வந்து இங்கே போய் போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றிருக்கிறான், கைதாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து பதட்டப்படுத்துறது இல்லையா?
ஓ!
வீட்டோட டீட்டெயில்ஸ்லாம் ஏன் கேட்குறாங்க?
ஆ.
எல்லாருடைய வீட்டுக்கும் ஃபோன் போயிருக்குது. அது வந்து இப்போ வந்து போராடின RSF தோழர்கள்லாம் எல்லாம் தீவிரவாதியா? இல்லை அந்த போராடின மக்கள்லாம் தீவிரவாதியா? இல்லை போராடின முன்னணி தோழர்லாம் தீவிரவாதியா? இவங்களாம் யார், எதுக்காக போராடினாங்க?
துப்புரவு பணியாளரோட உரிமைக்காக போராடினாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து ஒரு கொள்ளைக்கார மாதிரி, ஒரு திருட்டு பையன் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறது இருக்குது இல்லையா? அயோக்கியத்தனமான செயல். காவல்துறை மிக மோசமாக நடந்துக்குச்சு. தமிழ்நாடு அரசு மிக மோசமான முறையில் இது எந்த ஒரு தொழிலாளர் பக்கம் நிற்காம தொழிலாளருக்கு விரோதமாக வந்து செயல்பட்டு இருக்குது அப்படின்றதான் குற்றச்சாட்டு. திமுக அரசு இதுக்கான பதிலை வந்து சொல்லியே ஆகணும். அந்த மக்கள் அதுக்கான பதிலை கொடுப்பாங்க. மக்களை பகைச்சிங்களாம் எந்த அரசாங்கமும் எந்த அரசும் நிலை நிற்காது அப்படின்றது வந்து அது திமுக அரசு விரைவில் புரிஞ்சுக்கும் அப்படின்றது தான்.
நீதிமன்றம் வந்து சொல்லுது இந்த மாதிரி அவங்கள அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப காவல்துறை அதுக்கேத்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்து தானே ஆகணும்.
எடுத்து தான் ஆகணும். நான் என்ன சொல்கிறேன், இப்போ அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை முன்னணியான தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் அப்புறப்படுத்துன்னு சொல்கிறாங்க. எங்கே போகணும்னு சொல்லலையே, எங்கே போகணும்னு சொல்லலையே, நாங்கள் சொன்னால் போயிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், அந்த உரிமைக்காக அவங்க இடத்துல தானே போடுறாங்க. ஒரு அதாவது தொழிலாளர் சட்டம் என்ன சொல்லுது, அந்த தொழிலாளர்கள் வேலை செய்கிற இடத்துல போராடலாம், அதுக்கான உரிமை இருக்குதான்னு சொல்கிறாங்க. நீ உள்ளே விட மாட்ற, அந்த ribbonbuilding உள்ளே விட மாட்ற, மாநகராட்சி உள்ளே விட மாட்ற, அதனால் வெளியே போராடுறோம். அப்போ நீங்கள் வந்து கைது செய்கிறது அப்புறம் தானே படுத்த சொன்னாங்க, ஏன் கைது செய்கிறீங்க? அப்புறப்படுத்து என்ன பண்ணியிருக்கணும், என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை விட்டு நைட் டைமில் வந்து நீங்கள் வந்து விடியல ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறீங்க. அந்த பெண்களை நைட்டு 12 மணிக்கு வந்து நீங்கள் எப்படி நடத்துனீங்கன்றதை வந்து சமூக வலைதளங்களில் பாருங்கள், அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அந்த கதறி அழுகுறாங்க. ஒரு பையன் வந்து அவங்களுடைய அம்மாவை பார்க்க வந்து அப்போ தான் வந்தான், ஏன்னா அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து போனான். அந்த பையனை வந்து அடித்து டிஷர்ட்டுக்கிட்டலாம் கிழிச்சு பயங்கரமாக வந்து அடக்குமுறை செலுத்துறாங்க. அந்த அம்மா ஓன்னு அழுகுறாங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு எங்களை எங்கே நிறுத்தி வச்சிங்க, என் பையனை வந்து தாக்குறீங்க, மனசாட்சி இல்லையான்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. அந்த அம்மாங்க வந்து, எப்பா நீங்களாம் போயிடாதீங்கப்பா, எங்களை நைட்டு இன்றைக்கி வந்து தூக்க போகிறாங்களா, எங்களை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா, நீங்களாம் துணை நின்னாதான்ப்பா, நாங்களாம் ரொம்ப பாவம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. எப்படி விட்டுட்டு போக முடியும்? எல்லா ஜனநாயகத்திலும் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவு கொடுத்தது வந்து இந்த அதனால் வந்து அந்த மாலையில் வந்து கைது பண்ணாமல் சில பேர் போனதுக்கப்புறம் இரவு 12 மணிக்கு வந்து கைது பண்ணிடுறாங்க. மோசமான முறையில் அந்த சென்ட்ரலே வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பான ஒரு பரபரப்பான சூழலை வந்து ஏற்பட்டுச்சு. எல்லா ரோடும் பிளாக், யாரும் உள்ளே வர முடியாது. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் பஸ்ஸுலேயே சுற்றி நிற்கிறோம் நைட்டு முழுக்க. எங்கே கூட்டின்னு போகிறாங்கன்னு தெரியல, எங்கேயுமே நிறுத்தலை.
நிறுத்தவே இல்லை, ஒரு இடத்துலயும் நிறுத்தல.
சென்ட்ரலே 3 டைம் சுற்றுறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க. கடைசியிலே எங்கே போயிட்டு அவுட் ஆஃப் சிட்டியில் வந்து போட்டு தூக்கி அடிக்கிறாங்க. கிண்டி, அதுக்கப்புறம் வந்து கீழ்கட்டளை, இந்த மாதிரி வேளச்சேரி, பல கிட்டத்தட்ட 10 இடத்துல 10 மண்டபத்தில் எல்லாருமே அடித்தாங்க.
எல்லாருமே அடிக்கிறாங்களா?
இப்போ அடித்து தான் ஏற்றுனாங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் பாருங்க, ஒருத்தனும் அம்மாலாம் ஒருத்தனும் முடியல, அந்த சென்ட்ரல் அந்த பிரிட்ஜாண்டை வந்து உக்காந்துட்டாங்க, அழுகுறாங்க. சில பேர் மயக்கம் போட்டு ஊந்துட்டாங்க. மயக்கம் போட்டு ஊழ்ந்தவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகலாங்க, அதே பஸ்ஸில் தூக்கி சுற்றி நிற்கிறாங்க. எவ்வளோ அயோக்கியத்தனமான ஒரு செயல். எதனா ஆச்சுன்னா யார் பதில் சொல்கிறது?
இல்ல, ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கணும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு மண்டபத்திலேயோ இல்லை எங்கேயாவது நிப்பாட்டி இருந்திருக்கலாம் இல்லைங்களா?
3.5 மணி நேரத்துக்கு கழிச்சு தான் போய் நிறுத்தினாங்க. நிறுத்தி அதுக்கப்புறம் மண்டபத்துல இருந்து ஒவ்வொரு பஸ்ஸையும் ஒவ்வொரு இடத்துக்கு வந்து அனுப்புனாங்க.
3 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து சுற்றினே தான் இருந்தோம். பஸ்ஸில் தான் சுற்றின்னு இருந்தோம். நாங்களும் கைதானோம். பஸ்ஸில் நாங்கள் நடக்கிறது எல்லாத்தையும் வந்து நாங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தான் இருந்தோம். அந்த மக்கள் சொல்கிற வழிகள், அந்த மக்கள் கொடுக்குற பேட்டி எல்லாத்தையும் வந்து நாங்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு தான் இருந்தோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.